Hi friends, welcome to நீலவேணி மாணிக்கம் handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து நிறையா சேனல்ல சொல்லி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நீங்க கூடைக்கு வைக்கிற ஃப்ளவர்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா அழகா இருக்கு, நீங்க சொல்லித்தர விதமும் எங்களுக்கு நல்லா புரியுது, அதனால எனக்கு உங்க சேனல்ல நீங்க போட்டிருக்கிற மாதிரி ஃப்ளவர் கொஞ்சம் சொல்லி கொடுங்கன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. பாருங்க, பாருங்க சிஸ்டர், அவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ளவர் உங்களுக்கு நீட்டா ஃபினிஷிங் அழகா வந்திருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, இந்த கூரெல்லாம் கரெக்டா வருது, எப்படிங்கக்கா நீங்க அந்த ஃப்ளவர் போடுறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்கக்கான்னு கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. பாருங்க, இந்த ஃப்ளவர் பாருங்க, இது வந்துட்டு ஒரு அடி 1.25 அடியில பண்றது. இதுவும் கேட்டாங்க. இது ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு சேனல்ல போட்டிருக்காங்க. அவங்க சேனல்ல போய் இவங்க விசிட் பண்ணி பார்க்கல போல இருக்கு, சர்ச் பண்றதுக்கு டைம் இல்லைன்னு விட்டுட்டாங்களோ என்னமோ தெரியல. என்னோட சேனல்ல போட்டு காமிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காகத்தான் நான் வந்துட்டு இப்ப நான் இந்த ஃப்ளவர் எப்படி போடுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பாருங்க, முதல்ல நான் அதுக்கு தான் இந்த 3 கலர்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, இந்த 3 கலர்ஸ் இப்போ நான் எடுத்து வச்சிருக்கேன். டைம் இருந்துச்சுன்னா நான் வந்துட்டு 3 ஃப்ளவரும் கூட உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேன். அதுக்கு வந்துட்டு கட்டருங்க, கட்டர் எடுத்துக்கிட்டேன். பாருங்க, ஸ்கேல் எடுத்துக்கிட்டேன். ஸ்கேலில் 1 2 3 4 5 6 7 8 அடி எடுத்துக்கோங்க. பாருங்க, 8 அடி நான் எடுத்துட்டேன். ஆல்ரெடி 8 அடி நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இந்த ஃப்ளவர் போடணும்னா 8 அடி போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை விட பெருசு பண்ண போடணும் அப்படின்னா, இந்த ஃப்ளவர் மேக் பண்ணணும் அப்படின்னா நீங்க 11 அடி எடுத்துக்கணும். பாருங்க, இந்த ஃப்ளவர் பண்ணணும் அப்படின்னா நீங்க 7 அடி எடுத்தா போதும். நாம எவ்வளவு அடி எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பூக்கள் வந்து பெரியதும் சிறியதாகவும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த ஆள்காட்டி விரல்ல இந்த இதையும் 2 விரலால 1 2 3 4 5 6 7 8 9, 10, 11, 12. நல்லா ஒரு 12 லைன் சுற்றிக்கிங்க. சுற்றும்போது இதை நல்லா இப்போ டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஹோல் எவ்வளோ வேணுனாலும் அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் வந்து 12 சுற்றிட்டேன், 12 சுற்றிருக்கேன். சுற்றிட்டு இங்கே பாருங்க, இந்த ஒயர் எடுத்து இப்படி இந்த பக்கம் நம்ம பக்கமே இருக்கிற மாதிரி ஒயரை எடுத்து இந்த மாதிரி நாட் போட்டுக்குங்க. பாருங்க, இதோ இந்த மாதிரி நாட் போட்டுக்குங்க. பாருங்க, நல்லா சொல்கிறேன் பாருங்க. இது அவுந்து வராமல் இப்படி கையை விட்டு கரெக்டாக பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு இப்படி இது இப்படி இங்கே பாருங்க, நல்லா ஃபோல்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இப்படி ஃபோல்ட் பண்ணிட்டு இந்த ரவுண்டுக்குள்ளார விட்டு வெளியே இருக்கிற இந்த ரவுண்டுக்குள்ளார இப்படி நம்ம எடுக்கணும். பாருங்க, நல்லா இப்படி எடுத்துட்டு இப்படி டைட் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல இருந்து இந்த ஃப்ளவர் கரெக்டாக வரும். பாருங்க, இதோ இந்த மாதிரி ஒரு திருப்பு திருப்பிக்கிங்க. திருப்பிட்டு நல்லா நாட்ஸ் நல்லா டைட் பண்ணிக்கிங்க. பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது உள்ள இப்போ வச்சது ஹோல் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால கழுண்டு கழுண்டு வருது. அதனால் நம்ம அந்த இடத்துலேருந்து மேக் பண்ணிக்கலாம். இப்படி வச்சுக்குங்க. வச்சுட்டு இந்த நாட் எடுத்து இதுக்குள்ளார விடுங்க. இதுக்கு உள்ளே விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு not form ஆயிரும். பாருங்கள், ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அதையவே இப்படி திருப்பி இந்த சின்ன ஹோல்குள்ளார இப்படி வெளியே விட்டு உள்ளே விட்டு இப்படி வெளியே எடுக்கணும். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அப்புறம் திருப்பி ரிப்பீட்டாக நம்ம பக்கம் இந்த இது வளைவு வந்து நம்ம பக்கம் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி இதுக்குள்ளே விட்டு இப்படி இப்படி எடுத்துக்கணும். திருப்பி இப்படி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அப்புறம் இது பாருங்க, இப்படி இதெல்லாம் வந்துட்டு ரிப்பீட்டாக வரும் உங்களுக்கு. இப்படி ஒயர் வந்து திரும்பாமல் பார்த்துக்குங்க. ரெண்டு பக்கமும் இப்படி மேலே இருக்கும் பாருங்கள். இப்படி மேலே இருக்கிற மாதிரி விட்டுட்டு இதுக்குள்ளே விட்டு இதுக்குள்ளே இப்படி எடுக்கணும். நல்லா பார்த்துக்குங்க. அப்புறம் இப்படி திருப்பிக்கணும். திருப்பிட்டு திருப்பியும் இந்த பக்கம் இப்படி விடணும். இங்கே பாருங்கள், இதோ இந்த பக்கம் ரெண்டு பக்கமுமே நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த ரெண்டு பக்கமும் அப்போ தான் ஃப்ளவர் கரெக்டாக வரும். பாருங்கள், இப்படி இதை வந்து நம்ம பக்கம் திருப்பிக்கணும். இப்போ நாட் போட்டுட்டு இங்கே பாருங்கள், இது இப்படி திருப்பி இருக்கா, இது இப்படி திருப்பிக்கிங்க, அவ்வளோதான். திருப்பிட்டு இந்த மாதிரி நாட் போட்டுட்டு பாருங்கள், இப்படி நம்ம பக்கம் இது வெளியே இருக்குது, இது இப்படி நம்ம பக்கம் திருப்பிட்டு இப்படி உள்ளே விடணும். அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி விட்டுட்டு இதோ இது மாதிரி இப்படி ரெண்டு பக்கம் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த ஹோல் இப்படி இருக்கணும். பாருங்க, பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 இருக்குது. இதையே நம்ம கொஞ்சம் டைட் பண்ணோம்னா இந்த இடத்துல இன்னொன்று கூட நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, 8 இருக்கா, இதோட 9. கொஞ்சம் தள்ளி விட்டு நவுத்தி விட்டோம்னா இது நம்மளுக்கு 9வது நாட் வந்துடும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட ஸ்டாப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. செகண்ட் ரோ போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ரிப்பீட்டாக அதுக்கு மேலேயே இப்படி எடுத்துட்டு நீங்கள் செகண்ட் ரோ ஃபார்ம் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதோ இந்த மாதிரி பார்த்தீங்களா? நல்லா டைட் பண்ணிங்கன்னா தான் நீட்டாக அந்த ஷார்ப்னஸ் உங்களுக்கு வரும். பாருங்கள், நீட்டாக டைட் பண்ணலைன்னா அந்த ஷார்ப்னஸ்ஸு வராது. பாருங்கள், அவ்வளோ நீட்டாக கூர்மையாக இருக்குன்ட்டு.
நான் எடுத்து 8 அடிக்கு எவ்வளோ அக்யூரேட்டாக ஒயர் இருக்குது பாருங்கள். கரெக்டாக 2 ரோ போட்டோம். 2 ரோ வந்து 9 நாட் வர மாதிரி நம்ம 2 ரோ போட்டோம் இல்லைங்களா? எவ்வளோ அக்யூரேட்டாக வந்துருச்சு பாருங்கள் ஒயர்ஸ். இதை அப்படியே திருப்பி இந்த பக்கம் சொருகி விட்டுறணும். அவ்வளோதான். சொருகி விட்டு கட் பண்ணியிருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி தான் போடணும். இது வந்துட்டு இன்னொரு ஃப்ளவர் நான் சொல்லித்தரேன் பாருங்கள்.